சீனாவின் ராஜதந்திரம். பாகிஸ்தான் கைக்கு வரும் எட்டு நீர்மூழ்கிக் கப்பல்கள், இந்தியாவுக்கு இது பெரிய அச்சுறுத்தலா? பாகிஸ்தான் இப்போ நிதி நெருக்கடியில திவாலாகும் நிலையில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா கரெக்டா இந்த நேரத்துல தான் சீனா தன்னோட கடன் வலை திட்டத்தை பாகிஸ்தான் பக்கம் திருப்பி இருக்கு. ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புல இரண்டாயிரத்து இருபத்தெட்டுக்குள்ள எட்டு ஹாங்கோர் ரக நீர்மூழ்கி கப்பல்கள் கொடுக்க சீனா மெகா ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. ஏற்கனவே போர் விமானங்கள், இப்போ அதிநவீன போர் கப்பல்கள். இது இந்திய பெருங்கடல்ல நமக்கு பெரிய நெருக்கடியை உருவாக்கும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. முதல் கப்பல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுலயே செயல்பாட்டுக்கு வரப்போகுது. மொத்தம் உள்ள எட்டு கப்பல்ல முதல் நாலு சீனாவில முழுமையா உருவாகி வரும். மீதி நாலு பாகிஸ்தான்லயே அசம்பிள் பண்ணப்படும். பாகிஸ்தான் கடற்படை தளபதி நவீத் அஷ்ரஃப் இந்த கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் பாகிஸ்தானின் கண்காணிப்பு திறனை மேம்படுத்தும்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. எல்லா பக்கமும் மேற்கத்திய நாடுகளுக்கு எதிரா சீனா வேகமா வளரும்போது நம்ம பக்கத்திலேயே இப்படி ஒரு ஆயுத உதவி, இது இந்தியாவுக்கு சீனா கொடுக்கும் நேரடி நெருக்கடி. எண்ணெய் வளம், பாதுகாப்புன்னு முக்கியத்துவம் வாய்ந்த இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்த எட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்தியா இந்த சவாலை எப்படி சமாளிக்க முடியும்? உங்களோட ஆழமான கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.